ஆனால் வந்து அந்த ஜாதி பெருமையை காட்டுறதுக்காக ஒருத்தரை சொல்கிற போது இந்த இடத்துல அந்த சோஷியல் இஷ்யூ இங்கே நிறைய இருக்குது, சரிங்களா? அது ஏதாவது உங்களுக்கு வந்து பாதிக்குமா?
இல்லை, புரியல, உங்கள் கேள்வி எனக்கு புரியல, சாரி.
என்ன என்னன்னா இப்போ வந்து ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் வந்து கீழ் கீழ்மட்ட ஜாதியை வந்து கொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க. ஸோ அது வந்து இந்த கொல்றதுனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு, ஏன்னா இப்போ இருக்கிற வந்து ஜாதி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, மலம் கலந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா?
கண்டிப்பாக பாதிக்காதுங்க. நான் அப்படி ஒன்றும் சொல்லி அதில்.
இல்லை, என்னன்னா ஜாதி பெருமை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழே இருக்கிறவங்களை வந்து கொல்றாங்க, சரிங்களா?
ம்
ஏன்னா அவங்க எதிர்க்கவே முடியாத லெவல்ல வந்து கீழ் கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா?
இல்லை, அப்படிலாம் இங்கே யாருமே இல்லை. இப்போ இந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சேனே தவிர அப்படி யாரும் இல்லை. இங்கே இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே ஓரளவுக்கு செ சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாகுபாடு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது.
சார் இந்த
சென்னையில் நான் பார்த்து, நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன், அதனால் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார் இந்த கதைகள்லேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் என்னன்னா, துப்புரவு தொழிலாளர்னாலே அவ்வளோ போதிய அறிவு இல்லாதவங்க, படிப்பு இல்லாதவங்கன்னு அப்படியான ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையா மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயா ஒரு புதிய விஷயமா சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. குடும்பம் சொன்னால் அவங்களுக்குமே கர்ப்பம் இருக்கு அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இந்த விஷயம், இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா, இல்லை முழுக்க முழுக்க இது உங்களுடைய கற்பனையா?
இல்லை இல்லை, கற்பனையாக இருக்குது. நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இது இதை சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும்போது அது அதன் வர்ற தாக்கம் தான் எனக்கு.
சார் இந்த
நிறைய நப நான் நிறைய இந்த திருநங்கைகள் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க, ரைட்டர்ஸாக நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன், அவங்களாம் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வேறு மாதிரி ஏதாவது காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இதுக்கு அந்த பக்கமே நான் போகல. இல்லை, நாங்கள் இதை இன்வைட் பண்ணியிருக்கோம். அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணோம், இப்போ இன்வைட் பண்ணோம். கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. அவங்க வந்து மிஸ் யூனிவர்ஸ் வந்து செகண்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஆட் ஃபிலிம்ஸும் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க மாடலாக இருக்காங்க, அவங்க வர முடியுங்க.
சார், நாலு கதைகளையும் ஒன்னோட ஒன்று இணைச்சிருக்கீங்க. அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கும் ஒரு முடிவு வச்சிருக்கீங்க. இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியில நீங்கள் நினைச்சீங்க?
சார், ஒவ்வொரு கதையும் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக முதல்ல எனக்கு இருக்கணும். அந்த முடிவுக்கு நாம் ஒரு கதை பண்ணும்போது இது சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தால் தான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்களுக்கு சொல்லவே ஆரம்பிப்பேன். நான் எழுத மாட்டேன். முதல்ல வந்து எனக்குள்ள ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிருவேன். அப்புறம் கேரக்டரை வடிவமைச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். அப்போ அது சுவாரஸ்யம் வந்த அப்புறம் தான் நான் அவங்ககிட்ட ஷேரே பண்ணுவேன். அதை.
சார், நாலு ப்ரொடியூசர்ல ஒரு ப்ரொடியூசர் சொன்னார், இங்கே இங்கே நாலு ப்ரொடியூசர்ல ஒரு ப்ரொடியூசர் சொன்னார். என்ன சொன்னார்னா ஸ்டேஜில்.